அத்தை அத்தை
வீட்டில் இருப்பாவில எங்கேயும் போயிட்டாவலான்னு தெரியல மக்களே.
இல்லம்மா, அவிய அப்படியெல்லாம் எங்கேயும் வெளியில எல்லாம் போக மாட்டாவ, வீட்டில தான் இருப்பாவ.
சம்மந்தி
அத்தை
சம்மந்தி வாங்க சம்மந்தி. மர்மனே வா மக்களே. சுசிலா எங்க? பிள்ளைங்க பின்னாடி நிக்காவளோ? ஏமாவ என்ன பார்க்க வந்திருக்காளே மக்களே. சுசிலா சுசிலா மக்களே, சுசிலா எங்க மக்களே? கார்ல இருக்காளோ? ஏன்டா சொல்லக்கூடாதுன்னு சொன்னாலே மக்களே. எங்க மக்களே, நாம ஏன் பிள்ளைய பார்க்க சொல்லு மக்களே. ஏம்மா சுசீலா வரலம்மா, அவ வீட்டில் தான் இருக்கா. சுசீலா வரலையா? நான் கூட என்ன பார்க்க வந்துட்டாலோன்னு நினச்சேம்மா. எப்படி இருக்கீங்கம்மா? உடம்புக்கெல்லாம் எப்படி இருக்கு? எனக்கு என்னம்மா நல்லா தான் இருக்கு. இந்த பிள்ளைகள நினப்பு தான் ஒரு மாதிரி இருக்கு. கைக்குள்ளேயே திரிஞ்சாலும் அவங்க மருமவ திடு திப்புன்னு வந்துட்டா, அதான் ஒரு மாதிரி கிடக்கு. வேற ஒன்றும் இல்லைம்மா, நான் நல்லாதாம்மா இருக்கேன். உடம்புக்கெல்லாம் எனக்கு ஒன்றும் கிடையாது, நல்லா தான் இருக்கேன். இந்த பிள்ளைகள் கைக்குள்ளேயே இருந்துட்டு வெளியில் போயிட்டு பற்றியில, அதனால தான் ஒரு மாதிரி தனியாக இருக்குது, என்னமோ மாதிரி சங்கடமாக இருக்குது.
அத்தை, நீங்க என்னதான் பெருந்தன்மை எங்கள்கிட்ட இருந்து மறைச்சாலும் நாங்க எங்களுக்கு எல்லாம் தெரியும் அத்தை. நாங்க கேட்டுட்டு தான் வாரோம், எங்களுக்கு எல்லாம் தெரியும் அத்தை.
ஆமாம்மா, ஏன் மருமக பண்ண தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்க முடியுமா? மன்னிச்சுக்கிடுங்க. மருமகனே சம்மந்தி, நீங்கள் ரெண்டு பேரும் என்ன சொல்லுது? நான் ஏன் உங்களை மன்னிக்கணும்? நீங்கள் என்ன தப்பு செஞ்சிய? சுசிலா உங்கள்கிட்ட இருந்து ஏமாற்றி பணத்தை வாங்கிட்டு வந்துட்டாலாமே சொல்லி கேள்விப்பட்டோம். நீங்கள் சாப்பிட கூட காசு இல்லாமல் ரெண்டு மூணு நாளும் இருந்தீங்களாமே, மயக்க மட்டும்லாம் கீழே விழுந்துட்டே உடம்புக்கு முடியலன்னு கேள்விப்பட்டோமே. ஐயா அப்படியெல்லாம் கிடையாது சம்மந்தி, அப்படியெல்லாம் கிடையாது. என் பிள்ளை ரொம்ப நல்ல பிள்ளை, உங்களுக்கு தெரியாது என் பிள்ளைய பற்றி. சுசிலா போய் எப்படி நினைப்பாளா? என் மேலே உயிரே வச்சிருப்பா. எப்போ பார்த்தாலும் அம்மா அம்மா என்னென்ன உயிரால நினைப்பான். அவள் போய் எனக்கு அப்படி செய்வாளா சம்மந்தி? உங்களுக்கு இந்த ஊரில் இருக்கவங்களும் சும்மா சொல்லி கொடுத்துருக்காளுவ அப்படி அந்த பிள்ளைய பேர் கெடுக்கிறதுக்கு. நீங்கள் அதை மனசில் நினச்சிட்டு சுசிலா எதுவும் பேசிடாதே சம்மந்தி. நல்ல பிள்ளை, அப்படிலாம் எதுவும் செய்யல. அவ அவள் என்ன நல்ல முறையாக தான் பார்த்துக்கிட்டா. மூணு மாதம் எனக்கு உடம்பு சரியாம இங்கே கிடந்தில்ல, வேற யார் என்ன வச்சு பார்த்துக்கிட்டா? ஏன் அவ தானே என்ன வச்சு பார்த்தா. நீங்கள் எதுவும் நினைக்காதே, ஊர்க்காரையும் சும்மா என்னன்னாலும் சொல்லுவாவ. அதை கேட்டுட்டு நீங்கள் எதுவும் சுசிலாவை சொல்லிடாதே சம்மந்தி. ஏம்மா ஆயிரம் தான் இருந்தாலும் பெத்த தாய் பிள்ளை விட்டு கொடுக்க மாட்டான்னு தெரியுமா? நீங்கள் உங்கள் பிள்ளையை விட்டு கொடுக்காம தான் பேசுவியே. இருந்தாலும் நீங்கள் நினச்ச கஷ்டமாக இருக்குமா? ஊர்க்காரவி எல்லாம் சொல்ல தான் செஞ்சாவ. கொஞ்ச நாளாவே உங்கள் மகன் நடவடிக்கை சரி கிடையாது. அதனால தான் நான் என்ன ஏதுன்னு கேட்டு போலாந்தாம்மா இங்கே வந்தேன்.
இங்க வந்தக்கப்புறம் தான் அத்தை எல்லாரும் சொல்லுதாவ, எனக்கு என்னையும் சேர்த்து தான் தப்பா பேசுதாவ. நான் தான் அப்படி சொல்லி கொடுத்து அவளை அனுப்பி விட்டேன், காசெல்லாம் திருடிட்டு வந்துட்டாங்க மாதிரிலாம் பேசுதாவ. எனக்கு இதை பத்தி கூட தெரியாது அத்தை.
ஊர்க்காரையில் சொன்னாளா? ஊர்க்காரையில் பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும்ல மருமவனே. எங்கே இருக்காளோ நம்ம மேலே ரொம்ப பொறாமையில் இருக்காளோ. நம்ம காசு பணம் இப்படி சொத்துல இருக்கணும் ரொம்ப பொறாமை. இங்கே இருக்காளோலே ஆக மாட்டாளோ. நானே யார்ட்டையும் பேச மாட்டேன் வைக்க மாட்டேன். உங்களுக்கு நல்லா தெரியும்ல மருமவனே. அவிய சொல்லுதெல்லாம் கேட்காதே மருமகளே. பிள்ளை எதுவும் கெட்ட பேர் படுத்துறதுக்காக அவளுக்கெல்லாம் சொல்லுவாளு. அவளுக்கு சொல்லுதெல்லாம் கேட்டு நீங்கள் சுசீலாவை தப்பாக நினைக்காதீங்க மக்களே. அவள் அப்படியெல்லாம் செய்யலை. அவக்கு நான் தான் துட்டு கொடுத்து விட்டேன். என் கையில் இருந்த துட்டை நான் வச்சுட்டு என்ன செய்ய போகிறேன்னு சொல்லுங்க. பிள்ளைகளுக்கு மீறினது எனக்கு என்ன? அவள் ஏதோ நகையெல்லாம் எடுக்கணும் ரொம்ப நாளாக சொல்லிட்டு கிடந்தா, அதனால தான் நான் துட்டு கொடுத்தேன். ஏம்மா நீங்கள் ஆயிரம் தான் இருந்தாலும் உங்கள் பிள்ளையை விட்டு கொடுக்க மாட்டேன்னு தெரியுமா? எந்த பெத்த தாய் பிள்ளையை விட்டு கொடுத்துருக்கா? உங்கள் பிள்ளை ஆயிரம் தப்பு செஞ்சாலும் நீங்கள் விட்டு கொடுக்காம தான் பேசுவியே. வேற என்ன சொல்லுது அது?
இந்த மாதிரி நடந்துக்கிறது எங்களுக்கு கஷ்டமாக இருக்குமா? என் பிள்ளை வாழ்க்கைனால கெட்டும் பற்றியில், அதனால நான் இதெல்லாம் விசாரிச்சு தானே ஆகணும்.
ஆமாத்த, இதெல்லாம் இப்படி கேட்காம இருந்தா சரி வராது. அவ இவ்வளவு வந்து பணத்தெல்லாம் கொண்டு வந்து ஒரு நகையை வாங்கி வந்து யாருக்கும் தெரியாம ஒளிச்சு வச்சிருக்கா. எதுக்கு இப்படி எல்லாம் செய்யணும்? ஏன்ட்டுனாலும் சொல்லலாம்ல. நீங்க தான் தந்தீங்கன்னா ஏன்ட்டத்தை எது எதுக்குத்தே மறைச்சு வைக்கணும்? நீங்க பொய் சொல்றதையும் நல்லா தெரியுது இதுல இருந்தே.
ஐயோ மருமவனே, ஏன் அவ தெரியாமல் செஞ்சுட்டா மருமவனே. அவள் வேணும்னா அப்படி செய்யலை, ஏதோ ஒரு ஆசையில் என்கிட்ட தானே இருந்து எடுத்துகிட்டு போயிட்டா, வேற யார்கிட்ட இருந்தும் வாங்கலையில மக்களே. பெத்த தாய் என்கிட்ட இருந்தானே வாங்கிட்டு போயிட்டா. விடுங்க மக்களே, அதெல்லாம் பெருசாக்காதே, அவளை எதுவும் செஞ்சிடாதே தம்பி, பார்த்துக்கிடுங்க. உங்களை நம்பி தானே அவளை கட்டி கொடுத்தேன், அவள் ஏதோ அப்படி ஆசையில் பண்ணிட்டா, விடுங்க. ஏம்மா என்னம்மா இவ்வளோ இதாக சொல்லுதியே? உங்ககிட்டே அவள் இவ்வளோ தூரம் நீங்கள் பெற்று வளர்த்து தூக்கி பாராட்டின உங்ககிட்டே இப்படி செய்தான்னு அடுத்த வீட்டை என்ன செய்ய மாட்டேன்னு நிச்சயம் சொல்லுங்க பார்ப்போம். அவளுக்கு பாசத்துக்கு முன்னாடி காசு தான் பெருசாக தெரியுதோ? அப்போ நாளைக்கு எங்கள் பேரில் சொத்து இருக்குங்கக்கா, எங்களை கொண்டாலும் கொண்டு வாழ உங்க மக. இப்போ உங்களை பற்றி நாங்கள் பார்த்துட்டு போவோம் தான் வந்தோம். நீங்கள் உடம்பு சரியில்லாமல் இருந்தீங்கன்னு சொன்னா அவள் கேட்டோன்னே எனக்கு மனசே தாங்கல, அதாம்மா நேரம் இங்கே ஓடி வந்தேன். சம்மந்தி அப்படிலாம் பேசாதே சம்மந்தி, அவள் அப்படிப்பட்ட பிள்ளைலாம் கிடையாது, நல்ல பிள்ளை தான். கொஞ்சம் கோவம் தான் அதிகம், வேறபடி அவகிட்ட எந்த குணமும் கெட்ட குணம்லாம் கிடையாது. அவள் அப்படிலாம் செய்ய மாட்டா, யார் துட்டுக்கும் ஆசைப்பட மாட்டா சம்மந்தி. தெரியாமல் ஏதோ அவளுக்கு கெட்ட நேரம் போல் அப்படி செஞ்சுட்டா, அதை பெருசுப்படுத்தாதே சம்மந்தி, விடுங்க, அவளை எதுவும் சொல்லாதியே. இவ்வளோ பெரிய விஷயத்தை எப்படிம்மா அப்படியே விட சொல்லுதியே?
இல்ல இதை இப்படியே விட்டா சரி வராத. நாளைக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். இவ இவ்வளோ பெரிய விஷயத்த எங்கிட்ட இருந்து மறைக்காம இனி நாளைக்கு எதை மறைக்க மாட்டா? நான் எப்படி நம்பது அவளை? என்னால இப்படி எல்லாம் சும்மா விட முடியாது.
ஐயோ மருமவனை விடுங்க மருமவனை, இப்போதான் ஒரு நாலஞ்சு நாளாக என் மனசு கொஞ்சம் நிம்மதியாக அமைதியாக இருக்கேன். நீங்கள் பாட்டுக்கு அதை இதையும் சொல்லி என்ன கஷ்டப்படாதே. என் பிள்ளை ஏன் துட்டை தானே வாங்கிட்டு போனோம், உங்களை எதுவும் செய்யலை மருமவனே. அவளை எதுவும் சொல்லிடாதே செஞ்சிடாதே மருமவனே. என் ஒத்த பிள்ளைன்னா உங்களை நம்பி தானே கட்டி கொடுத்து நீங்கள் தான் பார்த்துக்கிடணும். அவிய தான் ஏதோ கோவத்தில் பேசுதாவன்னு நீங்களாவது புரிஞ்சுக்கிடுங்க சுசீலாவை. அப்படிலாம் செய்யக்கூடிய பிள்ளை இல்லாவா.
அத்தை, நீங்க எங்க பக்கம் இருக்க நியாயத்தை புரிஞ்சுக்கிடவே மாட்டீங்க. உங்க பொங்க பிள்ளை நாங்க என்ன செய்ய போறோம்னு சொல்லுங்க பார்ப்போம். அவளை என்ன நான் அடிக்க போறேன், துன்புறுத்தவா போறேன்? ஆனா அவளும் பாடம் கத்துக்கிடணும். இப்படி எல்லாம் இனி செய்யக்கூடாது வாழ்க்கையில. அவளும் எங்களுக்கு ஒரு பிள்ளை இருக்கு, இவ சொல்லி கொடுக்காதானே அந்த பிள்ளை கேட்டு வளரும். நாளைக்கு அந்த பிள்ளைக்கு இந்த மாதிரி சொல்லி கொடுத்தானே என்னத்தை நிச்சயம் சொல்லுங்க பார்ப்போம். நான் கண்டிப்பா அவளுக்கு ஏதாவது நான் பனிஷ்மெண்ட் கொடுப்பேன். அப்படியெல்லாம் விட்டுற மாட்டேன்.
நீங்கள் உடம்ப பார்த்துக்கிடுங்கம்மா, நான் இடையில இடையில வாரோம். சம்மந்தி மருமவ ஏதோ கோவத்தில் பேசுதாவ, நீங்களாவது சொல்லுங்க சுசீலாவை எதுவும் சொல்ல வேண்டாம்னு சொல்லுங்க சம்மந்தி. இதில் நான் பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லைம்மா.
அத்தை, நாங்க வாரோம் அத்தை.
மருமவனே. ஐயோ நான் தான் இப்படி நிம்மதி இல்லாமல் இருக்கேனே, என் பிள்ளைகள் இப்படி நிம்மதி இல்லாமல் இருக்கே. அவனு ஒரு பக்கம் என்னென்னா பெண்டாட்டி கூட சண்டை போட்டுட்டான் என்னால். இவ என்னென்னா இப்படி ஏச்சு வாங்குது, அவ செஞ்ச தப்பு இப்படி எல்லாரும் கண்டுபிடிப்பாவனாலே தெரியாமையே இருக்கு. அவள் தேவையில்லாமல் பண்ணி அவள் தலையில் அவளே மண்ணை வாரி போட்டுக்கிட்டாலே நல்ல வாழ்க்கை. அந்த பையன் என்ன சொன்னாலும் மறு வார்த்தை பேசாத பையன் இன்னைக்கு அவனே அப்படி சங்கடப்பட்டு போகிறானே. நான் யாரை நினைக்க யாரை பற்றி யோசிக்கன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்க. என் தலையே வெடிக்கி. இதெல்லாம் நான் எதுக்கு கேட்கணும்? இந்த உயிர் இருக்கிறனால தானே இதெல்லாம் கேட்கணும். பேசாமல் செத்துட்டேன் என் காதில் ஒன்றும் கேட்காது. இந்த பிள்ளைகள் படுத்த பாடு என்னால் பார்த்துட்டு இருக்க முடியலை.
என்னட்டி இவா வந்து ஒன்றுமே தெரியாத மாதிரி ஆத்தாளும் மையனு வந்து நாடகாடி பேசிட்டு போகிறாளோ என்ன ஏதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்கி. இந்த சுசிலா தனியாக தான் இதெல்லாம் செய்தாளா என்னன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்கி.
ருக்கம்மா, எனக்கு என்னமோ அந்த அம்மா வந்தானுன்னு சொல்லுறது உண்மை மாதிரி தான் தெரியுது. இவியலுக்கெல்லாம் தெரியாம தான் அவள் இந்த வேலைத்தனம்லாம் பண்ணியிருப்பா போல. இல்லைன்னா அவிய எதுக்கு இங்கே கேள்விப்பட்டு இங்கே திறக்கி வர போறாவ? கேள்விப்பட்டு தானே விசாரிக்க வந்திருக்காவ. அவியலும் சேர்ந்துருந்தாங்கன்னா அவிய எப்படிம்மா வந்து விசாரிப்பாவ?
ஆமா ருக்கம்மா, அவியலுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவிய எதுக்கு விசாரிச்சு வர போறாவ? அவியலுக்கு எதுவும் தெரியாது போல பாவம். அவியலுக்கு தெரியாம தான் இவ இவ்வளவு வேலையும் பார்த்துருக்கா. பாத்தீங்களாம்மா, பெத்த தாயை கதற கதற விட்டுட்டு அதுல போய் நகை வாங்கி அவ மாட்டிருக்கா. இன்னும் என்ன பாருங்க அவளுக்கெல்லாம். ஆக மொத்தத்துல என்ன யாரும் நிம்மதியா வாழ விட மாட்டேங்கக்கா. இவி எல்லாம் செய்த தப்புக்கு நான் தான் அனுபவிக்கேன் பாத்தீங்களா. அன்னைக்கு நான் தான் நடு தெருவில் யாரும் இல்லாத அனாதை மாதிரி நின்னேன். கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டு நான் பாட்டுக்கு தனியா இருந்தேன். அப்பவும் விடலை. இவரா வந்தாரு, பார்த்தே இருக்கேன், நான் இனிமே திருந்தி இருக்கேன்னு வந்தாரு. இன்னைக்கு பார்த்தீங்களாக்கா ஒரு பிரச்சனைன்னு விட்டுட்டு அவ பாட்டுக்கு ஓடிட்டாவ. யார் என்ன தப்பு செஞ்சாலும் அனுபவிக்கிறது என்னமோ நானா தாங்க இருக்கேன்.
ஏட்டி அப்படிலாம் நினச்சி வருத்தப்படாதட்டி, மனசை விடாமல் இரு.
அப்படிலாம் கடவுள் யாரையும் சும்மா விட்டுற மாட்டாவராணி. இன்னைக்கு நீ வடிக்கிற கண்ணீர்ல என்ன சும்மாவா போயிரும்? அவியெல்லாம் பாரு என்ன நிலைமைக்கு ஆளாவதாவன்னு பத்தி. அவ எல்லாரையும் ஏமாத்தி பிடிங்கிடலாம்னு நினைச்சா இன்னைக்கு அவ வாழ்க்கை என்ன கெதி ஆக போகுதுன்னே தெரியல. அவன் போற கோத்தை பத்தியா?
ராணி அக்கா விடுங்கக்கா, நீங்க எதையும் நினைக்காம இருங்க. அந்த அண்ணன் எங்க போயிட போறாவ? உங்களை விட்டுட்டு வருவாவக்கா? அப்படிலாம் விட்டுட்டுலாம் போக மாட்டாவ. ஏதோ கோவத்துல சண்டையை ஒழிக்கிறதுக்காக போயிருப்பாவ. ஒரே இடத்துல நின்று மாறி மாறி பேசினா சண்டை தானே கூடும், அதனால போயிருப்பாவக்கா. திருப்பி வந்துருவாவ, விடுங்கக்கா. அதை பத்தி யோசிச்சு இது பண்ணாதியே.
முனியம்மாவை பார்க்க போறேன்னு ரெண்டு பேரும் போயிருக்காவ. நம்ம சொன்னது அது நம்பிக்கை இல்லாமல் கேட்க பண்ணாவளா இல்லை அவள் பாவப்பட்டு அவளை பார்க்க பண்ணாவளா என்னன்னு தெரிய மாட்டேங்கி. அவள் என்ன மகளை விட்டு கொடுத்தா பேசுகிற போற, அவள் என் மக ஒரு தப்பும் செய்யலை வைக்கலன்னு சொல்லுவா.
அவிய சொன்னாப்புல இவ ரெண்டு பேரும் நம்பிடுவாங்களாமா? அவ தான் நகை எடுத்து வச்சிருக்காளே, இவிலுக்கு தெரியாம அவ்வளவு பெரிய துட்டு அவ கையில இருந்து எங்க வந்திருக்க போது? நம்மளா சொன்னோம், அவியலா தான் தேடி வந்திருக்காவ. அவ திருட்டு வேலை பார்க்க தண்ணி தானே இங்க தேடி வந்திருக்காவ. பிறகு என்ன நம்ம சொல்றது நம்பாம இருக்க போறாவ? அதனால நம்பிட்டு தான் அவிய கீழே விழுந்தவன் நம்ம சொன்னோம்ல, அதனால பார்க்க போயிருப்பாவளா இருக்கும்.
தம்பி வேலு எங்க மக்களே போன?
ஆ
எங்க எங்கெங்க போனீங்க? எதுக்குன்னு சொல்லாம எப்படி வீட்டை விட்டு போனீங்க? நான் எவ்வளவு துடிச்சு போயிட்டேன் தெரியுமா? ஏன் என்கிட்ட சொல்லாம போனீங்க?
ராணி, ரோட்ல வச்சு பேசக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன். எதா இருந்தாலும் வீட்டுக்கு வா, பேசிக்கிடுவோம். நான் வீட்டுக்கு போறேன்.
எப்படி ஒரு வேளை இந்த அண்ணன் வந்துட்டாவ.
ஏக்கா இனி அழுவாதியே, கண்ணை தொடங்கக்கா. அதான் வந்துட்டாவல்ல, பிறகு எதுக்குக்கா அழுதுட்டு கிடக்கிய? இனிமே அது சண்டை விடாம இருங்க ரெண்டு பேரும்.
ஆமாட்டி, அவன் வேற ரொம்ப கோவப்படியான்ட்டு எது சொன்னாலும் பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்படியா. நீ அவன்கிட்ட எல்லாம் எதுவும் பேசாத மக்களே. உன்னையெல்லாம் எதுவும் செஞ்சால் கூட கேட்காதுக்கு ஆள் கிடையாது மக்களே. நீ எதுவும் பேசாத வைக்காத, நீ பாட்டில் போய் இரு என்ன மக்களே. அவன்கிட்ட எதையுமே கேட்காத மக்களே. அவள் அம்மா மக்களை இன்னைக்கு அடிச்சு போவ, நாளைக்கு சேர்ந்துக்கிடுவாவ. உனக்கு கேட்க யார் இருக்கா சொல்லு பார்ப்போம். நீ யாருக்கும் சப்போர்ட் போட்டு யாருக்கும் பேச வேண்டாம் மக்களே. உன் நல்ல மனசு உனக்குள்ளே இருக்கட்டும். நீ மற்றவங்களுக்கு நல்லது நினச்சாலே போதும், நீ செய்யணும்னு இல்லை. உன் நல்ல மனசுக்கு நீ எங்கே இருந்தாலும் நல்லா இருப்ப. அவன்கிட்ட எதுவும் சண்டை போடாத மக்களே. அவன் தான் கோவப்படியான்னு தெரியுதுல.
ஆமா ராணி, அவிய வந்ததோட அப்படியே பேசாம விட்டுரு. இனிமே நீ பாட்டு போய் கஞ்சிங்கறி வை, பிள்ளைகளுக்கு சோறு போடு, அவிகளுக்கும் சோத்தை போட்டு நீயும் சாப்பிட்டுட்டு ஒண்ணுமே நடக்காத மாதிரி இருந்துக்கிட்ட என்ன? அதை பத்தி திரும்பி கிளறணும்னு நினைச்சீங்கன்னா சண்டை தான் வரும். சாக்கடை கிளற கிளற வாடையாக தான் வரும். அது போல சண்டையை திரும்பி திரும்பி கிளறினீங்கன்னா வீட்டில் சண்டை தான் வரும் பார்த்துக்க. நீ இதை பத்தி இனிமே எதுவும் பேசாத, ஒண்ணுமே தெரியாத மாதிரி பேசாம போய் சோறுங்கறி வச்சு பிள்ளைகளுக்கும் போட்டு நீயும் சாப்பிட்டுட்டு பாடு. கிடந்து யாரையும் நினைச்சு அழுதுட்டு கிடக்கண்ட. அவிய அவிய நல்லா தான் இருக்காவ.
ஆமாக்கா, நீங்கள் தான் தேவையில்லாமல் எல்லாரையும் பற்றி யோசிச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கியே. இப்போ முனியம்மா வீட்டுக்கு போயிருப்பாவில, முனியம்மா என்னை விட்டா கொடுத்துருக்க போறாவ பிள்ளைய? அவி அவிய நல்லா தாங்க இருக்காவ. நீங்கள் எதுக்குக்கா தேவையில்லாமல் அவியிலையும் இவிலையும் பற்றி யோசிச்சுட்டு இருக்கியே? அந்த அம்மாவுக்கு என்ன சொத்து பத்தி இல்லாமல் இருக்கா, ஒன்றும் இல்லாமல் இருக்கா? அதெல்லாம் அவியில அவிய பார்த்துக்கிடுவாங்க. நீங்கள் துட்டு கொடுத்து சோறு கொடுத்தெல்லாம் நீங்கள் அப்படி ஒன்றும் காப்பாற்ற வேண்டாம். அந்த அண்ணனுக்கு இது தெரிஞ்சதுக்கு இப்படி சண்டை போடுதாவ? நீங்கள் இன்னும் அதெல்லாம் செஞ்சீங்கன்னு தெரிஞ்சு அவிய சும்மாவா விடுவாவ? தேவையில்லாமல் பண்ணாமல் உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கக்கா.
சரி சின்ன பொண்ணு, நான் என்ன சின்ன பொண்ணு செய்யுது சொல்லு பார்ப்போம். என்ன செய்யுதுன்னே தெரியாம தான் அப்படி பேசிட்டேன். அவிய வயசானவில்ல, என்னோட அம்மா மாதிரி தானே அப்படி நினச்சிதான் சின்ன பொண்ணு நான் சொன்னேன். அவியில போய் அப்படி இவி ஏஸ்னாவன் எல்லாரும் சொன்னோடனே எனக்கு மனசு தாங்காம தான் நான் போய் கேட்டுட்டேன். வேற ஒன்றும் கிடையாது, இவிய மேலே கோவம்லாம் எனக்கு கிடையாது சின்ன பொண்ணு.
சரி சரிக்கா, விடுங்கக்கா.
ஏட்டி இனிமே இதை பற்றி எதுவும் பேசக்கூடாதுன்னா நீ பாட்டில் போய் வீட்டில் வேலையை பார்த்துட்டு இரு ராணி, எதுவும் கேட்காத ராணி. அவன்கிட்ட பிள்ளைலேருந்து சண்டை நினச்சி மனசு உடஞ்சி போயிருங்க ராணி, எதுவும் கேட்காத வைக்காத.
சரிம்மா, நான் எதுவும் கேட்கலம்மா.
மக்களே போ, அவன் போயிட்டான்ல, போ மக்களே. நீ அதுக்கு வேற சத்தம் போட போகிறான், இங்கே நின்று பேசிகிட்டு இருக்க வச்சுட்டு இருக்கேன்னு சொல்ல வர மக்களே, நீ போ மக்களே.
ஆ சரிம்மா. சே, பொம்பளையில பிறந்தா யார் யாருக்கு தான் பயப்படுவது? கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் பெத்த தாய்க்கும் தகப்பனுக்கும் பயந்து நடக்க வேண்டியதாக இருக்கு. கல்யாணத்துக்கு அப்புறம் புருஷனுக்கும் மாமியாருக்கும் நாத்தனாருக்கும் அவ்வளோ பேருக்கும் பயந்து பயந்தே வாழ வேண்டியது இருக்கு. சாறு வரைக்கும் பயத்திலேயே போயிரும் போல.
எதுக்குக்கா பயப்படணும்? தப்பு செய்யலைன்னு ஒரு பயம் வேண்டாம். என்ன செய்யுது, குடும்பத்தில் சண்டை வரக்கூடாதுன்னா அங்கிட்டும் இங்கிட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து தான்க்கா ஆகணும். வேற என்ன செய்ய முடியும்?
ஆனால் ராணியெல்லாம் ரொம்ப பாவம் சின்ன பொண்ணு. அவளை எப்படிதான் இப்படியெல்லாம் தாங்குதாலோ. நானா இருந்தா நான் விட்டுருவேன்பா, என்னாலெல்லாம் முடியாது. சொந்த தாய் தகப்பன் கிடையாது, கூட பிறந்தவைய யாரும் கிடையாது. ஒத்த ஆளா நின்று அந்த பிள்ளைகளையும் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வளர்ந்து அந்த அண்ணன் இப்போ தானே நாலஞ்சு மாசமா நல்லா இருக்காவ. இதுக்கு முன்னாடி எப்படிலாம் குடிச்சிட்டு எப்படி கிடந்தாவ. அதுக்கு இடையில அந்த பிள்ளைகளெல்லாம் அவள் படிக்க வச்சு வளர்த்துட்டாலேட்டி நானா இருந்தால் என்ன செஞ்சிருப்பேன் தெரியுமா? நான்லாம் இருந்திருக்கவே மாட்டேன் சின்ன பொண்ணு. அவ்வளோ தைரியம்னா நமக்கு கிடையாது. இப்போ என்ன பாரு, அவளாம் யாருக்கு என்ன துரோகம் நினச்சா இவ்வளோ செஞ்ச மாமியார் இப்போவும் நல்லா இருக்கணும் தானே அவன் நினைக்க. ஆனால் அந்த பொம்பளையாவும் அவளும் சேர்ந்து எவ்வளோ துரோகம்லாம் இவளுக்கு பண்ணாங்க. ஆனால் அவள் எதையுமே மனசில் வைக்கலையே சின்ன பொண்ணு.
விடுட்டி, அவன் மனசுக்கு எங்கனாலும் அவன் நல்லா இருப்பாட்டி. சரிட்டி நானும் போகிறேன். அப்பாவுக்கு சுகருக்கு மாத்திரை கொடுக்கவே இல்லை. நான் பாட்டுக்கு இங்கே வந்து நிற்கேன். போய் சாப்பாடு கொடுத்து அவளுக்கு மாத்திரை கொடுக்க என்ன காலையில் வந்ததுட்டி.
சரி ருக்கம்மா, நீங்கள் போங்கம்மா, நாங்கள் பார்த்துக்கிடியோ.
லட்சுமி தோட்டத்துக்கெலாம் வரும்போது ராணிகிட்ட கொஞ்சம் சொல்லுங்க என்ன மக்களே, இப்படி யார் பிரச்சனையில தலையிடான்னு வேண்டாம்னு சொல்லுங்கள். அவளை மட்டும் அவளை பார்க்க சொல்லுங்க மக்களே, நீங்களாம் கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க.
ஆ சரி ருக்கம்மா, நாங்கள் சொல்லுதோம்.